என் செல்ல குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம்தான் உன்னை தேடி புதிய உறவு ஒன்று இந்த வாழ்க்கையில் வரப்போகின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இன்று உன்னை இந்த வாழ்க்கையில் பலரினுடைய பிரிவிற்கு ஆளாக்கி இருக்கின்றது. நம்பியிருந்த பல உறவுகள் உன்னை விட்டு விலகிவிட்டது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது? நாம் இந்த வாழ்க்கையை எப்படி கடந்து வரப்போகின்றோம்? என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை மிகுந்த மனவேதனையோடு நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் மீட்டு கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு விலகி நின்ற உறவு உன்னை தேடி வந்தாலும் சரி, புதிதாக ஒரு உறவு உன் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, எது வந்தாலும் முதலில் என் பிள்ளை கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில இருக்கின்றது. இத்தனை காலமும் இவர்கள் செய்த இந்த விஷயங்களால் நாம் நம் வாழ்க்கையில் இருந்த பல சந்தோஷத்தை தொலைத்து விட்டோம் என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, இனிமேலும் இது போன்ற ஒரு விஷயங்களுள் ஒரு நாளும் தலையிட்டு விடக்கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று சொல்லி என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கான நம்பிக்கையை நீ இழந்து நிற்கின்றாய். எப்பொழுது என்ன நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியவில்லை. எந்த சூழ்நிலை எதை கொடுக்கும் என்று நம்மால் உணர முடியவில்லை. எல்லாவற்றையும் கடந்துவிட்டு எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருக்கின்றது. எந்த நேரத்திலும் நாம் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். எந்த சூழ்நிலையிலும் நம் வாழ்க்கை எப்பேற்பட்ட மாற்றத்தை வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்று சொல்லி நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. என் பிள்ளையே, இந்த உறவானது இந்த வாழ்க்கையிலிருந்து எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இது போன்ற ஒரு நிலை உனக்கு ஏற்படாமல் இருக்க இப்பொழுது அவர்களே முன் வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வாழ்க்கை நிறைந்திருக்கிறது என்று நீ சிந்திய கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் இத்தனை நாளும் நீ அதற்கான தீர்வையும் தேடி அலைந்து கொண்டிருந்தது எல்லாம் போதும். எல்லாவற்றையும் கடந்து விட்ட ஒரு சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலமும் என் பிள்ளை தான் தொலைத்ததை எண்ணி வருந்தினாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன கிடைக்கப் போகிறது என்பதை நினைத்து மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். சந்தோஷத்தோடும் நீ முழுமையான மனமகிழ்ச்சியோடும் இனி வருகின்ற உறவை ஏற்றுக்கொள்ளப் போகின்றாய். நான் சொன்னது உனக்கு புரிகின்றதா? நான் சொல்கின்ற அடையாளத்தோடு உன்னை தேடி ஒருவர் வரப்போகின்றார். ஒருவேளை அது உனக்கு இதற்கு முன்னால் பழக்கமில்லாத ஒரு உறவாக இருக்கலாம், அல்லது நல்ல பழக்கத்தோடு உனக்கிருக்கின்ற ஒரு உறவு இதற்கு முன்னால் உன்னை விட்டு விலகி நின்ற ஒரு உறவாக இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையை நீ உனக்கு சரியானதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஒரு உறவிடத்திலிருந்து என்ன எதிர்பார்க்கிறாய் என்பதனை மட்டும் கவனத்தில் கொண்டு அதை இவர்களிடத்திலிருந்து நீ சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்தால் போதும். எல்லோருமே இங்கு மற்றவர்களை தேவைக்காக பயன்படுத்தி கொள்கிறார்கள். ஆனால் என் குழந்தை, ஒருபொழுதும் அப்படி நீ செய்யாமல், யாரையும் உன்னுடைய தேவைக்காக பயன்படுத்தி கொள்ளாமல் உண்மையான அன்பை கொடு. ஆனால் எதிர்பார்ப்பில்லாத அன்பை கொடு. நிச்சயமாக அது ஏமாற்றத்தை கொடுத்தாலும் உனக்கு வலிக்காது. இது உன் வாழ்க்கையில் இனிமேல் எந்த ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் உன்னை பெரிதாக பாதிக்காது. அன்பை கொடுத்தால் சந்தோஷம், எதுவும் வேண்டாம் என்றால் விலகி நின்றால் அதை விட இன்னமும் சந்தோஷம் என்று சொல்லி என் பிள்ளை நீ விலகிச் சென்று கொண்டிருப்பாய். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்ற இந்த அதி அற்புத நேரத்தில் என் பிள்ளை உன்னை தேடி வருகின்ற உறவு இந்த வராகி கொடுக்கின்ற நல்ல குணங்களோடு உன்னை தேடி வரப்போகின்றார்கள். இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதிற்குள் அப்படியே நிற்க வேண்டும். ஏனென்றால் நன்மையும் தீமையும் ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளிலிருந்து தான் பிறக்கின்றது. அது என்னவென்று சற்று புரிந்து வைத்துக்கொள்.
யாரொருவர் உன் வாழ்க்கையின் மீது உண்மையான அன்பு கொண்டு நீ செய்கின்ற தவறை சுட்டி காட்டுகின்றாரோ, நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை பெரிதாக சுட்டி காட்டாவிட்டாலும் நீ செய்கின்ற கெட்ட விஷயத்தை உன்னிடத்தில் தவறு என்று சுட்டி காட்ட வேண்டும். அப்படி சுட்டி காட்டுகின்ற ஒருவர்தான் என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க வரப்போகின்றார்கள் என்பதனை புரிந்து கொள். இது உண்மை அல்லவா? செய்வது தவறு என்று தெரிந்தும் உடனிருந்து அவர்களை ஊக்குவிப்பது மிகப்பெரிய தவறு. அவர் செய்த தவறை விட இதுதான் மிகப்பெரிய தவறு. அதே நேரத்தில் தவறு என்று சுட்டிக்காட்டி அவர்களை நல்வழிப்படுத்திவிட்டால் அவர்களுக்கு நல்லது தானே நடக்கும். இது போன்ற துன்பங்களும் கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் வரும் பொழுது அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க என் பிள்ளை எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த காலகட்டத்திலும் தனக்கு கிடைத்ததை தன் கைகளிலிருந்து மட்டும் நழுவ விட்டுவிடக்கூடாது. இந்த சூழ்நிலையினால் நீ உனக்கு கிடைத்த சில நல்ல உறவுகளை இதற்கு முன்பாக இழந்து விட்டாய். அதனால்தான் அம்மா ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கான வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதியான சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை நீ உனதாக்கி விட வேண்டும். உன் வாழ்க்கையை உனக்கே உரித்தானதாக அத்தனையையும் கொண்டு சேர்க்க வேண்டும். நடக்கப் போகின்ற நன்மைகளும் தீமைகளும் உனக்கே உனக்கானது என்பதனை நீ சொல்லிவிட வேண்டும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் இந்த வாழ்க்கை தனக்கான முழுமையான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்லபடியான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். யார் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசினாலும் உடனே ஏமாந்து விடாதே. உண்மையான அன்பு எது, பொய்யான அன்பு எது என்று நிச்சயமாக உன்னால் பிரித்தெடுக்க முடியும். எல்லோருக்குள்ளும் நிச்சயமாக ஒரு குணம் இருக்கும். அது ஒரு நாள் வெளியே வந்தே தீரும். அது வெளிவரும் என்று எதிர்பார்த்து கொண்டு நிற்காமல், அதுவரை உன் வாழ்க்கையை வீணடிக்காமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒவ்வொருவரிடத்திலும் அன்பு செலுத்தி கொண்டே இரு. யாருடைய அன்பு உன்னை காயப்படுத்தினாலும் அந்த காயத்தை கண்டு என் பிள்ளை நீ நிச்சயமாக வேதளித்து விடக்கூடாது. அது ஒரு கட்டத்தில் நடக்கட்டும், நாம் ஒரு கரையில் நம் வேலையை பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லி நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த சூழ்நிலைகளும் மாற வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீர வேண்டும். இந்த நேரத்தில்தான் நான் இருந்து நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். என்றென்றும் உன்னோடு பயணிக்கின்ற உன் தாயானவள் இப்பொழுதும் உன்னோடு முழுமையாக பயணிக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்துகின்ற அற்புதங்களைக் கண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாக இரு. நீ கேட்ட அந்த உறவை நீ கேட்ட அந்த குணங்களோடு உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். எதையும் எதிர்கொள்ள மனத்தெளிவோடு இருந்து கொண்டிரு. எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள உனக்கான நிம்மதி இருந்துவிட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.